ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வெள்ளிக்கிழமை ரம்ஜானில் நமது பள்ளி சூலப்புரம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூலப்புரம் பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வந்து ஒரு ஏலான் பண்ணி அறிவிப்பு பண்ணாங்க. அதுக்கு பின்னால் அந்த இரவில் நம்ம சேவைக்குழுடைய ஆஜியார் அவங்க வந்து அது சம்மந்தமாக விளக்கம் கொடுத்தாங்க. அதில் வந்து அடுத்த நாள் சனி ஞாயிறுலேயே நமது ஊரில் சூலப்புரம் முழுவதும் என்ன, அதாவது மக்கள் நிலை என்ன அப்படிங்கிறத கணக்கெடுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கட்டமாக சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமான வேலையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோன்னா ரொம்ப ஈஸியான வேலை தான். ரொம்ப சீக்கிரமாக அதுக்குன்னு 2 பொறுப்பாளர்களை கொடுத்தாங்க. அவங்களே இருந்து எல்லா வேலையும் முடித்து கொடுத்தாங்க. அதில் சுமார் வந்து 11 நபர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதாவது தேவையுடையவர்கள், உணவு தேவையுடையவர்கள், ஜக்காத்தினுடைய நிதியை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சுருக்கமான முறையில் நம்மளுக்கு இலகுவாக அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க எல்லாமே. அதே மாதிரி இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, நம்மளை இல்லாதவங்க இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி கொடுக்குற திட்டம். இன்னொன்று, நம்ம சேவையினுடைய சிந்தனை இல்லாமல் நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம், அல்லது பசித்தவங்களுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இல்லாமல் இருந்துகிட்டு இருப்போம். இந்த சேவை உள்ளே வந்ததுக்கு பின்னாடி இதனால் நம்ம மஹல்லால் பொதுமக்களுக்கு இந்த சிந்தனை இல்லாதவங்களுக்குன்னு சிந்தனை வரும். முக்கியமான விஷயம் இதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இன்னும் சிறப்பான முறையில் வேலை செஞ்சாங்க. அதுக்கு பின்னால் இந்த ஜும்மாவில் இன்றைக்கி தேதி 29/3/2024, இந்த ஜும்மாவில் இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த 11 குடும்பத்திற்கும், அதாவது மளிகை பொருள் அவங்களுக்கு தேவைக்கு என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி 1200 ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பான திட்டம். இது எல்லா மஹல்லாலையும் கொண்டு வரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.